ஆனா தமிழ்நாடு அரசு 8வது படித்திருந்தால் அந்த பெண்ணுக்கு 20,000 ரூபாய் முத்துலட்சுமி ராமாமிர்தம் முத்துலட்சுமி அந்த திருமண உதவி தொகை நிலுவையில கொடுக்குறார்கள். அதனால நீங்க அதை அங்கே போய் வாங்கிக் கொள்ளலாம். நம்மிடத்துல மார்க்கத்தில் நம்முடைய சமுதாயத்தில் இருக்கிற பெரிய சோகம், பக்கத்திலேயே தண்ணீர் ஆறு ஓடிக்கொண்டிருக்கிறது, தாகத்திற்கு தண்ணீர் இல்லையே என்று தவிர்த்துக் கொண்டிருக்கிறார். கொடுத்து கொண்டிருக்கிறது தெரியாது. மத்திய அரசு அள்ளி அள்ளி தருகிறது. பிரதமருடைய 15 அம்ச திட்டம் கோடிக்கணக்கான ரூபாய் நமக்காக காத்திருக்கிறது, பெறுவார் இல்லை. மௌலானா அபுல் கலாம் ஆசாத் ஃபவுண்டேஷன் கோடிக்கணக்கான ரூபாய் காத்து கிடக்கிறது, பெறுவார் இல்லை. சிறுபான்மை நலத்துறை மத்திய அரசு கோடிக்கணக்கான ரூபாய் கொட்டி கிடக்கிறது, பெறுவார் இல்லை. தமிழ்நாடு அரசு பொதுவாக பல சலுகைகளை அளிக்கிறது, தெரிந்து கொள்வாரும் இல்லை.